யாழ்ப்பாணம் கோண்டாவில் நெட்டிலிப்பாய் பிள்ளையார் கோவிலடியை பிறப்பிடமாகவும், சுவிஸ் Baden ஐ வதிவிடமாகவும், கொழும்பு கொட்டாஞ்சேனையை தற்காலிக வசிப்பிடமாகவும் கொண்ட தயந்தினி தேவி கணேசலிங்கம் அவர்கள் 11-4-2024 வியாழக்கிழமையன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் கோண்டாவிலைச் சேர்ந்த காலஞ்சென்ற கனகலிங்கம் சிவபாக்கியம் தம்பதிகளின் அன்பு மகளும், கிராமக்கோட்டடி தரக்கம்பரையைச் சேர்ந்த சுப்பிரமணியம் சீதேவி பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகளும், கணேசலிங்கம் அவர்களின் அன்பு மனைவியும், பாலசுப்பிரமணியம், கமலாதேவி, ரஞ்சினி, சிவகரன், சிவதாசன் ஆகியோரின் அன்பு சகோதரியும், இரத்தினேஸ்வரி, சிவபாலசுப்பிரமணியம், காலஞ்சென்ற சோமஸ்கந்தமூர்த்தி மற்றும் தனுஷா, சிவதர்சினி, கமலாதேவி, சரஸ்வதி ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். அன்னாரின் பூதவுடல் 162 EW Perera Mawatha, Punchi Borella எனும் முகவரியில் அமைந்துள்ள Lanka Florists & Funeral Services இல் 15-4-2024 திங்கட்கிழமையன்று முற்பகல் 10 மணியளவில் பார்வைக்காக வைக்கப்பட்டு பிற்பகல் 1:30 மணியளவில் இறுதிக்கிரியை நடைபெற்று பின்னர் கனத்த இந்து மயானத்தில் பூதவுடல் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தகவல் குடும்பத்தினர். தொடர்புகளுக்கு கணவர் கணேசலிங்கம் 94761548673, சகோதரன் சிவகரன் 417880116552, சகோதரன் சிவதாசன் 614690088999.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.